இன்னைக்கு காலைல ரெண்டாம் தேதி இன்னைக்கு காலையில் சுமார் ஆறு மணிக்கு வீட்டில் யாராவது தேடி வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அப்புறம் நான் எழுந்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது என்ஐஏலேருந்து வந்திருக்கா சொன்னாங்க. ஒரு என்ஐஏலேருந்து மூணு அதிகாரியும் லோக்கல் போலீஸு, அப்புறம் இங்கே இருக்க ஆயுதப்படையிலேருந்துலாம் கொஞ்சம் வந்திருந்தாங்க. வீட்டை சுற்றி வெளியில் போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சம்மனோட வந்திருக்கோம், பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அது ஒன்றும் பெரிய ஆட்சேபனை தெரிவிக்கல, சரி பண்ணிக்கிங்க அப்படின்னா. அதே போல் அவங்களுமே எங்களை பரிசோதிக்கணும்னா பரிசோதிச்சுக்கோங்க, ஒருவேளை நாங்கள் ஏதாவது பொருளை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு உங்கள் மேலே பழி போடுறோம்னு நினச்சக்கூடாது அப்படின்னாங்க. ஐடி கார்டு என்னன்னு போட்டுருந்துச்சு, நான் அதனால் பரிசோதனை ஒன்றும் விரும்பலை. நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்களா பண்ணால் எதுக்காக தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா, அது எல்டிடியோட தொடர்பு இருக்குதுன்னாவும் அதே போல் பல அரசியல் காரணங்கள் இது மட்டும் சொல்லுது சொன்னாங்க. சரின்னு சர்ச் பண்ணாங்க. முடிச்சுட்டு என்னோட நான் ஸ்டுடியோ வச்சுருக்கிறதுனால கடையும் பார்க்கணும் அப்படின்னா அங்கே வீட்டில் ஒன்றும் பெருசாக கிடைக்கல. இங்கேயும் வந்து சோதனை பண்ணாங்க, ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னோடய மொபைல் ஃபோன் மட்டும் ஒரு மூணு ஃபோனு மூணு ஃபோன்னா ஒரு ஃபோன் தான் பயன்படுத்துகிற ஃபோனு, ஒன்று பழுதானது, இன்னும் பழுது நிற்கிறத ச பயன்படுத்தாமல் இருந்தேன். அப்போ மூணுமே வீட்டில் இருந்ததுனால மூணுமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரெண்டு சிம் கார்டு அந்த ஒரு ஃபோனில் போட்ட ரெண்டு நம்பர்ஸும் அதை கொண்டு போயிருக்காங்க. விசாரணைக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி தரணும். ஏழாம் தேதி வழக்குக்காக சென்னையில் வந்து இந்த தலைமை அலுவலகத்துல வந்து விசாரணைக்கு வர சொல்லி சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
வேற விசாரணை எப்படின்னா பண்ணாங்க? எதுவும் அச்சுறுத்தும் வகையில் எதுவும் பண்ணாங்களா?
எப்படி
அச்சுறுத்தக்கூடிய வகையில் எதுவும் விசாரணை நடைபெற்றதா?
சுருத்த வகையில்னா இப்போ நான் ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அதனால எந்த பெரிய அளவில் அவங்க எதுவும் இது பண்ணிக்கல. அவங்க கேட்டதான் வேற கேள்விகளே என்ன கேட்கல. இங்கே வந்து விசாரணையில் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இங்கே அவங்க கேட்டது ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லி அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. அப்படியான பேர்கள் நான் கேள்விப்படல. ஒரு பேர் என் கட்சியில் ஒருத்தர் இருக்காரு, நான் அவரை சொன்னேன். அப்போ அவர் கிடையாது வேற ஆள் அப்படின்னாங்க. அது தெரில. மற்றபடி புத்தகங்கள், என் வீட்டில் இருந்த புத்தகம், பொருட்கள் எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க. நான் வச்சிருக்க டைரி ஆகட்டும், என் பேக்கில் துணிமணி எல்லாமே பார்த்தாங்க. எதுவுமே அவங்களுக்கு தேவையானது இல்லைன்னு நினைக்கிறேன், எதையும் எடுக்கலை. கடைசியாக எல்லாம் பார்த்துட்டு இமெயில் ஐடியை கடையில் வந்து இமெயில் ஐடியை செக் பண்ணி பார்த்தாங்க. என்னோட இணையம் சார்ந்த யூடியூப் சேனல் பேர், முகநூல் கணக்கு, ட்விட்டர் கணக்கு, அப்படி என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு இது பண்ணாங்க. எல்லாமே அந்த மொபைலோட கனெக்ட் ஆகி தான் இருக்குது. அதனால அதில் ஒன்றும் ஒழிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ரெண்டு ஃபோன் அவங்ககிட்ட தான் இருக்கிறதுனால அவங்க இது பண்ணிட்டாங்க. அப்போ ஃபோன் மட்டும் எடுத்துரும் அப்படின்னு சொல்லி இப்போ ரொம்ப நேரம் என்னன்னா ஃபார்மாலிட்டி போயிட்டு இருந்துச்சு. அவங்க எழுதி எல்லாம் சரி பார்க்கறதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் பரிசோதனை முடிஞ்சிருச்சு. வேற எங்க எங்கள் சைட்ல இருந்து யாரும் எந்த தொந்தரவும் பண்ணலை. கட்சிக்காரங்களோ எங்கள் வீட்டாளுங்களோ எதுவுமே யார் வரக்கூடாது, என்ன வேணும், எங்க கூப்பிட்டு தான் வரணும், நான் எங்கள் வக்கீல் வர சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எதுவும் சொல்லலைங்கனால அவங்களும் என்கிட்ட பெரிய அளவில் முரண்பாடாக நடக்கலை. என்கிட்ட எந்த வார்த்தையும் முன்ன பின்னவும் பேசலை. ரெண்டு அதிகாரி மூணு அதிகாரி எண்ணெயிலேருந்து வந்திருந்தாங்க. பெருசாக ஒன்றும் இது போல் ரெண்டு ஒரு ஆள் ஹிந்தியில் பேசிகிட்டு இருந்தாங்க, இன்னொரு ரெண்டு பேர் தமிழ், ஒருத்தர் ரொம்ப கலந்தும் ஒருத்தர் தமிழும் பேசினாங்க. ஒன்றும் சிக்கல் இல்லை.
ஏழாம் தேதி விசாரணை என்ன?
ஆமாம், இது ஒரு அரசியல் நகர்வாக நான் பார்க்குறேன். அதனால இது ஒன்றும் பெருசாக அது பண்ணதில்லை. விசாரணை எதிர்கொள்ள தயாராக இருக்கும். இது ஏன்னா இது இங்கே மதிவாணனுக்கு மட்டும் நடக்கலை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏழு இடத்துல நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியில என் தம்பி இடும்பாவனம் கார்த்திக், நண்பர் துறைமுறை சாட்டை துரைமுருகன், அந்த நண்பர் ரஞ்சித்து, தம்பி விஷ்ணு, அப்படி அப்படி ஒரு ஏழு எட்டு ஏழு பேர்ல நடந்திருக்கு.
தென்னகம் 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 விஷ்ணு.
எல்லாருக்குமே இதே தேதி தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இப்போ அரசியல் நகர்வுக்காக ஒரு செக்காக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு எதிர்வினையாக கூட இருக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் எதிர் விசாரணை எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்.
அண்ணே, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொ- தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எதுவும் பேசுனீங்களா இப்போ முடிஞ்ச உடனே?
இனிமேல் தான் பேசணும். இப்போதான் முடிச்சு வந்தேன், நீங்கள் காத்திருந்தனால உங்கள்கிட்ட வந்துட்டேன். ஏன் தொலைபேசி இல்லையா? அதனால யாரும் நம்ம பிள்ளைங்கள் மூலமாக தொடர்பு கொண்டு பேசணும்.
சரி, ஓகே, thanks.
நன்றி.